வணக்கம் உறவுகளே! நீங்க வீடியோ கிரியேட் பண்ணணும்னு நினைச்சு லேப்டாப் இல்லாம மொபைல்லயே எப்படி editing, voice and script ready பண்றது என்று யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு AI apps use பண்ணி ஒரே மொபைல்லயே முழு வீடியோ எப்படி ரெடி பண்றது ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டப் போறேன். இந்த மெத்தட்ல உங்களுக்கு த்ரீ ஆப்ஸ் மட்டும் போதும். எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமலுமே ஒரு ப்ரொஃபஷனல் வீடியோ ரெடி பண்ணலாம். வீடியோ முடிவு வரை பாருங்க. தேர்ட் ஆப் உங்களுக்கு டைம் சேவ் பண்ணும். முதல்ல ஸ்கிரிப்ட் எழுதணும். அதுக்கு சாட் ஜிபிடி அல்லது ஜெமினி ஏஐ போன்ற ஆப்புகளை யூஸ் பண்ணலாம். உங்க டாபிக்கை டைப் பண்ணினா சில வினாடிகளில் ஃபுல் ஸ்கிரிப்ட் கிடைக்கும். ஸ்கிரிப்ட் ரெடி ஆனதும் எலெவன் லேப்ஸ் மாதிரி ai voice ஆப்புக்கு பேஸ்ட் பண்ணுங்க. நீங்க விரும்பும் வாய்ஸ் அண்ட் டோன் செலக்ட் பண்ணி ஆடியோ ஃபைல் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ capcut அல்லது V N editor app open பண்ணுங்க. Audio file, visuals and text சேர்த்து எடிட் பண்ணுங்க. ஸ்டாக் ஃபுட்டேஜ் வேண்டும்னா பிக்ஸாபே அம் பெக்சல்ஸ்ல ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணலாம். நீங்க இந்த த்ரீ ஆப்ஸ் ட்ரை பண்ணிருக்கீங்களா? உங்க ஃபேவரட் ஆப் எதுன்னு காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி easy tech tips and A I ட்ரிக்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. நன்றி. நான் உங்கள் தங்கச்சி தமிழ் vlog. சதன்யா கண்டியா.